அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா, நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷமும் ஒரு நாளும் ஆயிருக்குங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் நண்பர்கள் அனைத்து நண்பர்களுக்குமே என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு sweet தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கடலை மாவுங்க. கடலை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு எண்ணெய்ங்க. கடலை எண்ணெயில் தான் நான் சமைப்பேன். இது வந்து கடலை எண்ணெயில் செஞ்சோம்னா அந்த கடலை எண்ணெய் ஸ்மெல்ல சாப்பிட முடியாது. அதுக்காக கோல்டு வின்னர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜிலேபி பவுடர், சிகப்பு கலரு, 5 ஏலக்காய், முந்திரி வந்து ஒரு 30 முந்திரியை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணிங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மாவை கலக்கிக்கலாம். இதை வச்சு என்னென்னு உங்களுக்கு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னென்னா லட்டு தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி ஒரு வருஷம் ஆனதுனால அதை வந்து கொண்டாடுறதுக்காக லட்டுங்க. சிம்பிளாக மோத்திச்சூர் லட்டு பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெய்யே இல்லாமல் செய்கிறேங்க எங்கள் பாப்பாக்காக. தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துறதுக்கு முன்னாடி ஜிலேபி பவுட்ரு சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சேர்த்திக்கலாம். அந்த மாவு கலக்கிற வரைக்கும் அது எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். எண்ணெய் சேர்த்தியாச்சுங்க. காயிட்டும். அது மாவு கலக்கிற வரைக்கும் அது காயிட்டும். நம்மக்கிட்ட பூந்தி கரண்டி இல்லைங்க, அதுக்காக ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் வாங்க என்னென்னு பாருங்க. அப்போதான் என்ன பொருளில் பூந்தி பொரிக்கிறேன்னு தெரியும். மாவை தட்டி வச்சுருக்கேங்க. மாவும் கலக்கியாச்சு. என்ன பதம்னா இப்படி எடுத்தோம்னா விழுகணும். இதுதான் பதம். கரெக்டான பதமாக இருக்குது. இது பொரிச்சிடலாம். எண்ணெயும் சூடாயிடுச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பூந்தி போட்டுடலாம். இதுதாங்க, இதில் தான் செய்ய போகிறோம். ஐடியா தாங்க. நம்மக்கிட்ட இப்போ திடீர்னு இது இல்லை, பூந்தி கரண்டி இல்லை, அதனால யோசிச்சு செஞ்சேங்க.
வச்சாச்சுங்க, பூந்தி போட்டு வச்சாச்சு. என்னன்னா லட்டு செய்யறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். பூந்தி வந்து மொறு மொறுன்னு எடுக்கக்கூடாது. மொறு மொறுன்னு எடுத்தோம்னா பிடிக்க பிடிக்க வராதுங்க. என்னன்னா இந்த மாதிரி இருக்கணும், மெத்து மெத்துன்னு இருக்கணும், அப்போதான் வரும். புதுசாக செய்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இதான் இங்கே பாருங்க, அமுங்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் பூந்தி எடுத்துடணும். அப்போ தான் உருண்டை பிடிச்சோம்னா நல்லா வரும். நீங்கள் வந்து மொறு மொறுன்னு பொறிக்க வச்சு எடுத்தீங்கன்னா லட்டு பிடிக்க வராது. ஜீரோ காய்ச்சிடலாங்க. பாத்திரம் வச்சாச்சு. சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை ஒரு கப்பு சேர்த்தியாச்சுங்க. தண்ணி ஒரு கப்பு சேர்த்தியாச்சு. ஜீரோ வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. ஜீரோ ரெடி ஆகிறதுக்குள்ளே இதை போய் பாதியை அரைச்சிட்டு வந்துடலாம். பாதி இருக்கட்டும். எத்தனை லட்டு வருதுன்னு பிடிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேங்க. 200 கிராம் மாவு போட்டிருக்கேன். இதை போய் அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம பிடிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இவ்வளோ பெருசும் பிடிக்கலாம், இவ்வளோ பெருசும் பிடிக்கலாம். அதனால் நம்ம பிடிக்கிறத சைஸை பொறுத்து தான் லட்டு எத்தனை வரும்னு நம்ம சொல்ல முடியும். கடைக்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அதுக்கு ஒரு ரேட் வச்சு அந்த ரேட்டுக்காக இந்த சைஸ் தான் சொல்லி ஒரே சைஸில் பிடிச்சிக்குவாங்க. நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்காக பிடிக்கிறோம். அதனால சைஸ் வந்து நம்மளோட விருப்பம் தான். பிடிச்சிட்டு எத்தனை லட்டு வந்துச்சுன்னு நான் சொல்கிறேங்க. இதை போய் மிக்சியில் போய் பாதி அரைச்சிட்டு வந்துடலாம். பாதி தாங்க அரைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறங்க ஆறி எடுத்து அந்த பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் அரைச்சிக்கலாம். பதம்லாம் எதுவும் வேண்டாங்க. சர்க்கரை கரைஞ்சி அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். நம்ம அரைச்சிட்டு வந்து அதில் டைரெக்டாக சேர்த்திடலாம். பாதி மிக்சியில் போட்டிருக்கேன், பாதி தட்டத்தில் இருக்குது. பெருசாக இருக்கிறதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டேங்க. பொடி பொடியாக இருக்கிறதெல்லாம் தட்டத்தில் வச்சுருக்கேன். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டோங்க. பல்ஸில் வச்சு அரைக்கணுங்க. ரொம்ப அதுக்குன்னு நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, தான் பாருங்க, பூ மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி கொட்டுது பாருங்க, பூ மாதிரி. இந்த ஸ்டேஜில் அரைச்சிட்டு வந்துட்டு அதையெல்லாம் ஒன்றா கலந்துட்டு அந்த ஜீரோவில் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த ஜீரோவெல்லாம் பூந்தி இழுக்கட்டுங்க. நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா ஏலக்காய் வந்து இதுலேயே சேர்த்திக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். பாருங்க, ஜீரோவெல்லாம் அது வந்து இழுத்துருச்சு. நல்லா சூப்பராக பதமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆறட்டும். நம்ம கை வைக்கிற சூட்டுக்கு வந்ததுமே லட்டு உருண்டை பிடிச்சிடலாம். ஆறட்டுனா ஃபேன் காற்றுலலாம் வைக்கக்கூடாதுங்க. ஃபேன் காற்றுல வச்சா எல்லாம் காஞ்சு போயிடும். சும்மா அப்படியே கிச்சன்லேயே அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடணும். நல்லா ஆறட்டும். நம்ம கை வைக்கிற நம்ம கை வைக்கிற சூட்டுக்கு வந்ததுமே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. கை வைக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. எல்லாம் ஒரே அளவில் வேணும், ஒரே அளவாக இருக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்பூனோ ஒரு சின்ன கரண்டியோ எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நான் அப்படியே தான் எடுத்து உருண்டை பிடிக்கிறேன். எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. இன்றைக்கி ஏன் லட்டு செய்யலான்னு சொல்லி முடிவு எடுத்தோம்னா, சேனல் ஆரம்பித்தது எங்களுக்கு ஞாபகம் இருந்தது. குடும்பத்தில் நடந்த பல நிகழ்வுகள்னால கரெக்டான டேட்டை நாங்கள் வந்து மறந்துட்டோம். எங்கள் அக்கா பையன் வந்து ஞாபகப்படுத்தினாங்க. எங்கள் அக்கா பையன் பேர் வந்து ராகவேந்திரா, ஈரோட்டில் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி ஸ்வீட்டோட ஒரு வருஷம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த லட்டு செய்கிறதுக்கு காரணங்க. இன்னொன்று, ராகவேந்திரா ரொம்ப ரொம்ப நன்றி, டேட்டை ஞாபகப்படுத்தி சொன்னதுக்கு. கண்டிப்பாக நீ இங்கே வந்தீங்கனாலும் சரி, நாங்கள் அங்கே வந்தோம்னாலும் சரி, உனக்கு என்ன வேணுமோ அன்பமாக செஞ்சு தரேன், நீ சாப்பிடு. ரெடி ஆயிடுச்சுங்க, பிடிச்சாச்சு. 26 லட்டு வந்திருக்குங்க நான் சொன்ன அளவுக்கு. இதே அளவுக்கு செஞ்சு பாருங்கள். இனிப்பு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. எண்ணெய் வந்து 100 கிராம் தான், 100 கிராம் எண்ணெய் தான் வாங்கினேன். அதே கரெக்டாக இருந்தது. நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். சிம்பிள் மெத்தேடில் மோத்திச்சூர் லட்டு நம்ம வீட்லேயே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பேக்கரியில் வாங்குற மாதிரியே இருக்குது. இன்னொரு 1 மணி நேரம் அப்படியே விட்டோம்னா நல்லா கொஞ்சம் அந்த ஜீராவெல்லாம் இறுகி நல்லா இப்படி உடச்சி சாப்பிட்ற மாதிரி வருங்க. இப்போ வந்து சாஃப்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது. 1 மணி நேரம் கழித்து அப்படி ஆகிடும். எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் காட்டுறேங்க.
பேக்கரியில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து நெய் சாப்பிட்றவங்க என்ன இருந்தால் நெய் சேர்த்தி செஞ்சுக்கலாங்க. நான் வந்து நெய் சேர்த்துறேன். நெய் வந்து சேர்த்துறதுனா நெய்யில் பொரிக்கிறது இல்லை, எண்ணெயில் பொரிச்சிட்டு கொஞ்சம் நெய் மேலே சேர்த்திட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். இன்னும் கம கமன்னு இருக்கும். நான் வந்து நெய் சுத்தமாக சேர்த்தல, ஒரு சொட்டு கூட நெய் சேர்த்தலை. நீங்கள் நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக நெய் சேர்த்தி ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ரெண்டாவது வருஷத்தையும் கொண்டாடுவோம். எனக்கு நம்பிக்கை இருக்குது உங்கள் மேலே. நீங்கள் வந்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.